அதேதான் பியூர் வெரைட்டி பல்லு அண்ட் பிளவுஸ் இன்னைக்கு இதுதான் ஃபுல்லா காமிச்சிருக்கோம் இந்த சம்மருக்காக வெரி குட் மம்மி அத்தே மம்மின் டத்தை அத்தை எனக்கு எப்படி ஒரு காமெடி அத்தே அத்தே எங்க அத்தை எங்க அத்தை எங்க அத்தை நீ வேணண்டா அங்க இருடா வேணண்டா அங்க இருடா எங்க அத்தைடா வேணண்டா வேணண்டா

துல் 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 துள் என்ன கலர் பாருங்க அட்ரா அடரா அடரா அட்ரா அடரா அடி துள் சுடா சுடா புக்கிங் போடலாமா திஸ் மெரூன் மில் பி நைஸ் ஃபார் கவுனா உங்களுக்கு என்ன தொழுதோ பண்ணுங்க எங்களுக்கு நாங்க பெருமைப்படுவோம் பல் ஒன் ப்ளவுஸ்

மல்லு எடுக்காதீங்க எயிட் பிப்டி பியூர் மல்லு எயிட் பிப்டி பிளவுஸ் வந்து ரன்னிங்ல வரும் பியூர் மல்லு மேம் செம்ம குவாலிட்டி ஐயோ இந்த டேசன்ஸ் பாருங்க ரன்னிங்ல வரும் அப்படியே எயிட் பிப்டி இதுல மல்டி கலர் ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட் வருது அழகு பிளவுஸ் இருக்கு எயிட் பிப்டி ஒரிஜினல் மல்லுடா அது மல் மல் கிளாத் சொல்றோம்ல சம்மருக்கு ஜிலுக்கு சிக்கான் ஜிலுக்கு சிக்கான் இருக்கும் எப்படி இருக்கும் ஜிலுக்கு ஜிலுக்கு ஜிலுக்கு

ரன்னிங் ரன்னிங் பிளவுஸ் என்னவோ போங்க இதை மட்டும் குடுக்க மாட்டீங்க கேட்டா குடுக்க வச்சுக்கோங்கன்னு அப்படி போறப்ப தூக்கி ஓடிடுவாங்க யாரா குடுத்துட்டு எவரா புக்கிங்க போடுறது பாரு கோல்டன் சில்வர் மாதிரி இதெல்லாம் வேற சிங்கிள் பிளீட்ல வேர் பண்ணா ட்ரான்ஸ்பரண்ட் லைட்டா தான் வரும்ல நீங்க பிரின்சஸ் கட் பிளவுஸ் போட்டுக்கோங்க சூப்பரா இருக்கும் மேம் இதெல்லாம் சிரிப்ப பாரு எங்க டாரு மாக்கு இது பாருங்க கோல்டன் கலர்ல அந்த லாவெண்டர் கலர் பார்டர் பிங்கிஷ் லாவெண்டர்ல

Nishi no aşpaka Bu arada.